Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan ஐ பொறுத்தவரைய டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஒரு பதிவு பார்த்தேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதாவது actor in Indian two, producer of Amaran, singer in Meiyazhagan, supreme villain in கல்கி twenty eight ninety eight A D. Thug லைஃபை பொறுத்தவரைய அவர் தான் அந்த படத்துக்கு கதை மற்றும் கதாநாயகன், ப்ரொடியூசர். அதுல வந்து பல்வேறு ரோல் அவருக்கு இருக்கு. ஸோ இதுல பாக்குறப்ப ஒரு நடிகரா இந்தியன் டூ, ப்ரொடியூசரா அமரன், ஆஹ் ஒரு பாடகராக meiyazhaganல பிரமாதமா பாடியிருக்காரு. கல்கியில அவருடைய வில்லன் ரோல் ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்காரு. அடுத்த பாகத்துல இன்னும் பெருசா அது வரும். ஆனா ப்ரொடியூசரா அவரால் வந்து இந்த வருடம் வந்து சிம்பு நடிக்கிற படம் S T R forty eight அவர் எடுக்கிறதா இருந்தது. பட் அது எடுக்கல. என்ன காரணம்னா அந்த படத்துடைய பட்ஜெட் சிம்பு மார்க்கெட்டை விட அதிகமா இருக்கு. ஸோ அது நூறு கோடிக்கு மேல போகுது. இப்போ வந்து இதுக்கு முன்னாடி ஏன் அவங்க எடுக்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அப்போ வந்து சேட்டலைட் அண்டு டிஜிட்டல் மார்க்கெட் நல்லா இருந்துச்சு. இப்போ சேட்டலைட் டிஜிட்டல் மார்க்கெட் ஜீரோ. எந்த பெரிய படங்களையுமே வாங்குறது இல்லை. சில படங்களை தவிர, Thuglife மாதிரியான சில படங்களை தவிர வாங்குறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப சிம்புவை வச்சு அந்த படம் எடுக்க முடியாது. அதனாலதான் அந்த படம் வேற யாருமே துவங்கல. ஏன்னா சிம்புவோட அதிகபட்ச வசூல் அப்படிங்கிறது மாநாடு தான். அதை தாண்டி படம் இது பண்ணா பிரச்சனையில மாட்டும். இப்ப Suriya Kanguva பெரிய பட்ஜெட்ல பண்ணி தான் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க சிக்கல்ல இருக்காங்க. படத்தை வந்து சோலோவா ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் அவங்களுக்கு வந்திருக்கு. இப்ப சில பதிவுகள் பார்த்தேன். என்னன்னா இப்ப அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், அதாவது உலகநாயகன் Kamalhaasan டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல actor in Indian two, producer of Amaran, singer in Meiyazhagan, supreme villain in கல்கி twenty eight ninety eight A D, student of artificial intelligence, omnipresent in Manjummel Boys. Omni பிரசன்ட்னா நீக்கமர நினை நிறைஞ்சிருக்கிறது எங்குமே, எல்லா இடத்துலையும், தூணிலும் இருப்பான் துருமிலும் இருப்பான்ங்கிற மாதிரி. இதுல வந்து இந்த Artificial Intelligence அப்படின்ன உடனே ஆஹ் அதுதான் அது நம்ம இவருடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். நம்ம ராசி அழகப்பன் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவர் போய் Artificial Intelligence கத்துக்க போறாரு, மருதநாயகத்தை திருப்பி எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது பிராக்டிக்கலா சாத்தியமா தெரியல. என்னன்னா விக்ரம் படத்துல ஒரு சின்ன பகுதி அதை வந்து டிஏஜிங் பண்றதுக்கே பல கோடி செலவாகும் அப்படின்னு சொன்னதுனால அது வேண்டான்னு சொல்லி Lokeshkanagaraj அதை வந்து டிராப் பண்ணிட்டார். அந்த ஐடியாவையே வேண்டாம், டிஏஜிங்க வேண்டாம், அவ்வளவு செலவெல்லாம் பண்ண முடியாதுன்னு. படம் ஃபுல்லா டிஏஜிங்கோ படம் ஃபுல்லா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி ஒரு படம் முழுக்க எடுக்க முடியாது. இப்ப விவேக் இருக்காரு அப்படின்னா விவேக் மாதிரி சில ஏரியா கொஞ்சம் தூரம் பண்ண முடியும், படம் ஃபுல்லா பண்ணணும்னா அது சாத்தியம் இல்லை. வேறு ஒரு நடிகரை நடிக்க வச்சு அதை வந்து மாத்தணும், அது ரொம்ப ரொம்ப சிரமம். இது கமல் மட்டும் கிடையாது, ஏற்கனவே மருதநாயகத்துல ஏராளமான நடிகர்கள் இருக்காங்க. அந்த நடிகர்களுக்கெல்லாம் ஃபுல்லா படம் ஃபுல்லா பண்றதுன்னா அது வந்து பயங்கரமா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல போயிடும். அவ்வளோ பெரிய பட்ஜெட்ல படம் பண்ண முடியாது. ஸோ அது வந்து பிராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. இவங்க வந்து ஒரு பரபரப்புக்காக வேணா அதை சொல்லியிருப்பாங்க, ஒரு பரபரப்புக்காக இதை சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே தவிர அது வந்து பிராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. தவிரவும் ஏற்கனவே வேற ஒரு ஃபார்மேட்ல எடுத்ததும் இப்ப இவங்க வேற ஒரு ஃபார்மேட்ல எடுத்து எப்படி இது பண்ண முடியும்? அது பிலிம்ல எடுத்திருப்பாங்க, இப்ப டிஜிட்டல் அது சரியா வராது. ஏற்கனவே ரொம்ப நாள் எடுத்து நான் நாலஞ்சு வருடம் எடுத்து இந்தியன் டூவே சரியா வரல. இதுல வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த மருதநாயகத்தையும் இப்ப திருப்பி ரெண்டையும் ஒண்ணு சேர்த்தா அது மிகப்பெரிய தப்பா போயிடும். அதை கமல் சார் பண்ண மாட்டாரு. இது வந்து ராசி அழகப்பன் போன்றவர்கள் ஒரு பரபரப்புக்காக சொல்றாங்களே தவிர அது பிராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. AI அப்படிங்கிறது வந்து இப்ப ஆரம்ப கட்ட நிலையில தான் இருக்கு. Artificial Intelligence அப்படிங்கிறது வந்து ரொம்ப அட்வான்ஸா இல்லை. நம்ம மார்க் சுக்கம்பர்க்கு, நம்ம எலான் மஸ்க்கு, இவங்கெல்லாம் வந்து இந்த லாமா அப்படின்னு ஒண்ணு, லாமா ஃபோர், அவர் ஜிபிடி ஃபோர், இதெல்லாம் அவங்க இப்பதான் ஆரம்ப கட்டத்துல இருக்கு. இது இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. உலகநாயகன் Kamalhaasan எதுக்கு போறாரு, எதனால அது இது பண்றாருன்னா, இதை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது, what is what அப்படிங்கிற அந்த பேசிக்கை வந்து கத்துக்கிறதுக்கு தான் போறாரு. ஸோ இவர் இதை வச்சு உடனே இவர் மருதநாயகத்தை எடுத்துட போறாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பிராக்டிக்கலி இம்பாசிபிள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே எடுத்த பார்ட்டையும் இப்ப புதுசா எடுக்கிறதையும், அது பிலிம்ல எடுத்தது, இப்ப புதுசா எடுக்க போறதுங்கிறது டிஜிட்டல், அது சரியா வராது. ஒருவேளை எடுத்தா தனியா புதுசா தான் எடுக்கணும், அப்படிதான் எடுக்க முடியுமே தவிர ஏற்கனவே இவ்வளவு எடுத்திருக்காரு அதோட இதையும் சேர்க்க போறாரு, ஃபுல்லா AI யூஸ் பண்ண போறாரு, ஃபுல்லாலாம் படம் ஃபுல்லாலாம் AI யூஸ் பண்ணி எடுத்தா அது பெரிய பொருட்செலவாகும், அதை பண்ண மாட்டாங்க. ஸோ இதுதான் ஆரம்ப கட்டத்துல இருக்கு. அதை what is what அப்படிங்கிறத ஒரு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் போயிருக்காரு. மிஸ் ஆன படங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பேஜ் போடுறாங்க, ஃப்ரைடேஸ் மிஸ்டு அப்படின்னு சொல்லி. அது என்னன்னா ஓஎம்ஜி, அதாவது ஓ my God அப்படின்னு சொல்லி ஹிந்தியில ஒரு படம் வந்தது. அதுல வந்து பரேஷ் ராவலும் இவர் அக்ஷய்குமாரும் நடிச்சிருப்பாங்க. அக்ஷய்குமார் கடவுளா நடிச்சிருப்பாரு. பரேஷ் ராவல் வந்து பக்தர், சாரி பக்தர் கிடையாது, அவர் ஒரு சாதாரண மனிதர். அவர் வந்து நாத்திகரா இருப்பாரு, அவர் வந்து கடவுளை கும்பிட மாட்டாரு. ஆஹ் அவர் இருக்கிற அவர் ஒரு கடை வச்சிருப்பாரு. அவர் வந்து சாமி சிலையெல்லாம் விற்கக்கூடிய ஒரு கடை. அங்க வந்து ஒரு சின்னதா ஒரு பூகம்பம் வரும், லைட்டா சின்னதா, மத் எந்த கடையுமே பாதிக்கப்பட்டிருக்காது, அவரோட கடை மட்டும் பாதிக்கப்பட்டிருக்கும், உடஞ்சிரும். அப்ப எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ நாத்திகனா இருக்கிறதுனாலதான் உன் கடை உடஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவர் என்ன பண்ணுவார், என்ன பண்றதுன்னு தெரியாம கோர்ட்ல கேஸ் போட்டுருவார் கடவுள் மேல. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அதுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, இது வந்து கடவுளுடைய காட்ஸ் கடவுளுடைய இது என்ன சொல்ற டிசாஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க, கடவுளோட கோபங்கிற மாதிரி. ஸோ அப்ப அவர் என்ன பண்ணுவார், கடவுள் மேல கோர்ட்ல கேஸ் போட்டுருவாரு. கடவுள் சில சாமியார்கள் மேலெல்லாம் கோர்ட்ல கேஸை போட்டுருவாரு. ஸோ அந்த கேஸ் நடக்கிறப்ப கடவுளே நேரா வர்ற மாதிரி கொண்டு வருவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம். அதோட பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டுமே மிகப்பெரிய வசூல் பண்ண படம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு ஓஎம்ஜி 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 டூ ரெண்டுமே. இந்த படத்தை வந்து உலகநாயகன் Kamalhaasan உம் மோகன்லாலும் சேர்ந்து நடிக்கிறதா இருந்ததாக சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, அந்த பரேஷ் ராவல் ரோல்ல வந்து Kamalhaasan, கடவுளா வந்து மோகன்லால். இதுல என்னன்னா, அந்த பரேஷ் ராவல் வந்து ஒரு இது கடவுள் சிலைய சிலைய வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு கடை வச்சிருந்தாரு. அதுவே வந்து நல்ல சிவமா இருந்தா எப்படி இருக்கும்? அன்பே சிவத்துல வரக்கூடிய நல்ல சிவம் அவருக்கு வந்து ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து பாதிக்கப்படுது, அவர் கடவுள் மேல கேஸ் போட்டா எப்படி இருக்கும் ஆஹ் அப்படிங்கிறதுதான் ஒரு கற்பனை. அதை வந்து அது நடக்காம போயிடுச்சு பல்வேறு காரணங்களால. இது அப்படி இருந்திருந்தா ஒரு அன்பே சிவம் யூனிவர்ஸ்ல ஓஎம்ஜியை கொண்டு வந்திருந்தா பிரமாதமா இருந்திருக்கும்ல. பட் நடக்கல, என்ன பண்றது? நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுதான் மிஸ்டு, மிஸ் ஆன பல படங்கள் இருக்கு, அதுல இதுவும் ஒண்ணு. இது வந்து ஒரு ஐடியாவோடய நின்று போச்சான், ஆரம்ப கட்ட ஐடியாவோடைய நடக்காமே போயிடுச்சான். வாய்ப்பு கிடைச்சா ஓஎம்ஜியும் ஓஎம்ஜி டூவும் பாருங்க, நல்லா இருக்கும். பிரேமலதா Vijayakanth ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. அதாவது கேப்டன் Vijayakanth பட படத்துல வந்து, அதாவது படங்கள்ல வந்து கேப்டன் Vijayakanth ஐயோ அவருடைய பட பாடல்களையோ பயன்படுத்தினா நாங்க வந்து எந்த விதமான ராயல்டி கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அறிவிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருந்தாங்க. ஆனா Lubber pandhu படத்துல அவங்க அதை பார்த்துட்டு Vijayakanth உடைய பாடல் அந்த பிரமாதமா நீ பொட்டு வச்ச தங்க குடம், இந்த ஊருக்கு நீ மகுடம், நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி அப்படின்லாம் அந்த பாட்டெல்லாம் பார்த்துட்டு எவ்வளவு பிரமாதமா யூஸ் பண்ணியிருக்காங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது கோட் படத்துல பயன்படுத்தி இருந்தாங்க. ஆனா கோட்ல வந்து அது Vijayakanth மாதிரியே இல்லை. அந்த AI கண் ஒரு பக்கம் போகுது, காது ஒரு பக்கம் போகுது, அது சரியா இல்லை. இதுதான் சரியான ட்ரிபியூட்டு. ஆஹ் இதுல நம்ம லப்பர் பந்துல பண்ணதுதான், இனிமே தொடர்ந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஃப்ரீடத்தை கொடுத்துருக்காங்க. இது வந்து உள்ளபடியே வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்.